செப்டம்பர் ஐந்து வரை இது கூடாது என்ற விஜய், கசிந்த தளபதியின் அரசியல் வேலை தகவல்கள். கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து படங்களில் நடிகராக நடித்து தமிழ் சினிமாவில் பல ரசிகர்கள் கூட்டத்தை கொண்ட நடிகர் விஜய், இவர் கடந்த பிப்ரவரி மாதத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்று தனது கட்சியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததோடு இன்னும் இரண்டு திரைப்படங்கள் நடித்து முடித்துவிட்டு சினிமா உலகை விட்டு வெளியேறி அரசியலில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தார். விஜயின் இந்த அரசியல் அறிவிப்பு தமிழ் சினிமாவிலும் ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பல கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரபலங்கள் விஜய் அரசியலில் நுழைந்ததை பாராட்டினார்கள், தங்கள் வாழ்த்துக்களையும் கூறினார்கள். ஆனால் சிலரோ கட்சி ஆரம்பிப்பதில் ஒன்றும் தவறில்லை, ஆனால் அந்த கட்சி எத்தனை நாட்களுக்கு நீடிக்கிறது என்பதுதான் முக்கியம் என்று விமர்சனங்களையும் முன்வைத்தனர். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி மக்களுக்காக பாடுபட போவதாக தனது அறிக்கையில் குறிப்பிட்ட நடிகர் விஜய் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் அறிவித்திருக்கிறார். அதற்கிடையிலே அவர் இரண்டு திரைப்படங்களில் நடிக்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த இரண்டு திரைப்படங்களிலும் நடித்து முடிக்க சட்டமன்ற தேர்தலும் வந்துவிடுமே, எப்படி இவர் அரசியலில் பணியாற்றப் போகிறார் என்று பலரும் திகைத்து பேசினர். அதே சமயத்தில் கமலஹாசனை போன்று சினிமாவும் அரசியலும் இரு கண்கள் என்ற வகையில் விஜய் கூறாமல் ஒட்டுமொத்தமாக சினிமாவை விட்டு அரசியலில் இறங்குகிறாரே, இதுவே பாராட்டிற்குரியது என்றும் கூறினர். மேலும் விஜய் சமீபத்தில் கூட கடந்த வருடத்தை போன்று பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்று தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகளை தெரிவித்து பரிசு பொருட்களையும் வழங்கினார். இந்த நிகழ்வானது இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. அப்படி நடைபெற்ற முதல் கட்டத்தில் ஒரு கட்சி சார்ந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதோடு நடந்த இரண்டாம் கட்ட விழாவில் மற்றொரு கட்சி சார்ந்த கருத்தையும் தெரிவித்திருந்தார். இப்படி விஜய் இருவேறு கருத்துக்களை இரு நிகழ்ச்சிகளில் கூறியதால் உண்மையில் விஜய் எந்த கட்சி பக்கம்தான் இருக்கிறார் என்பது பலருக்கும் கேள்வியை எழுப்பியதோடு இன்னும் தெரியாத புதிராகவே உள்ளது. இதற்கிடையே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருங்கிணைப்பாளரான சீமான் விஜய் தம்பி நினைத்தால் கட்சி கூட்டணி நிகழும் என்று கூறியிருந்தார். அதே போன்று நடிகர் மற்றும் இயக்குனரான அமீரும் விஜய் அழைத்தால் நிச்சயம் அவருடைய கட்சிக்காக பணியாற்ற தயாராக இருக்கிறேன் என்று வெளிப்படையாகவே கூறியிருந்தார். இப்படி மாறி மாறி விஜயுடன் யார் கூட்டணி அமைப்பது, விஜயுடன் யார் யாரெல்லாம் இணையப் போகிறார்கள், எந்த பிரபலங்கள் அவருடைய கட்சியில் இணையப் போகிறார்கள் என்ற பேச்சுக்கள் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் விஜய் தனது கட்சியின் முதல் மாநாட்டை எங்கு நடத்தப் போகிறார் என்ற கேள்வியும் ஒரு பக்கம் எழுந்தது. அது மட்டுமின்றி கட்சியின் பெயரை மட்டும் அறிவித்த விஜய் கட்சி கொடியை எப்போது அறிவிக்கப் போகிறார் என்பதும் பலரிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்காக அக்கட்சியின் தலைமை ஒரு கொடியை ஏற்பாடு செய்துள்ளது. ஆனால் அந்த கொடியில் விஜய்க்கு திருப்தி ஏற்படாததால் இன்னும் மாற்றுக் கொடிகளை உருவாக்க சொல்லி இருப்பதாகவும் அதனால் மூன்று புதிய கொடிகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்காக உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் விஜய் உறுதி செய்யும் கொடி மட்டுமே இறுதி செய்யப்படும், மேலும் அவரே இந்த கொடியையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவார் என்று கட்சி தலைமை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகம் தலைமை சார்பில் முதல் மாநாடு நடைபெறுவதற்கான இடங்கள் பார்க்கப்பட்டு வருகிற நிலையில் விரைவில் மாநாடு நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை கட்சி சார்ந்த எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவராது என்றும் கோட் திரைப்படத்தின் வெளியீட்டுக்கு பிறகே தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்தடுத்த புது புது அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அதாவது தொடர்ச்சியாக விஜயின் கடைசி இரண்டு படங்கள் சரிவர செல்லாததால் கோட் திரைப்படத்தின் மூலம் ஒரு வெற்றியை கண்ட பிறகு கட்சி சார்ந்த அறிவிப்புகளை அடுத்தடுத்து வெளியிடலாம் என்று தன் கட்சியிடம் vijay கூறியுள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளது. மேலும் திமுக தரப்பில் அழுத்தம் சென்றுள்ளதாகவும் கோட் படம் வெளியாகும் சமயத்தில் விஜயின் எல்லா படத்திலும் பிரச்சனைகள் வெடிப்பது போல இந்த படத்திலும் பிரச்சனைகள் வெடிக்கலாம் என்பதால் பல நூறு கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட இந்த படத்தை எப்படியாவது பிரச்சனை இல்லாமல் வெளியிட வேண்டும் என திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.